ஆக்சிடென்ட்டு. நான் சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு.
ஹலோ,
இங்க பாரு, விழுந்துட்டு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறான். எழுந்துறா எழுந்துறா அப்படின்ற வாய் பொளந்துருச்சு, பேச்சு மூச்சு இல்ல. Hey எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel.
ஒரு மனுஷனை எவ்வளவு நேரம் திட்டுவ?
Welcome back to our channel. ஆக்சுவலா வந்து இன்னைக்கு நான் ஏன் இவ்வளவு ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து குண்டை பாக்குறதுக்காக சைனாக்கு போறேன்னு சொல்ல போறேன்.
நான் ஏன் வளர்றேன்?
அவளை பார்க்க போற குஷியில இருக்கிறனால எனக்கு வந்து குஷியா இருக்கு. அதனாலதான் இந்த ஜாலி. அதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல. இந்த வாட்டி வந்து நான் மட்டும் போல, மொத்த குடும்பமும் நாங்க வந்து பெங்களூருக்கு கிளம்ப போறோம். ஏன்னா குண்டு வந்து இப்போ நான் வீடு ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறா. அவளோட வீட்டுக்கு வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருக்கிறா. இன்வைட் பண்ண வீட்டுக்கு நம்ம போகணும் இல்லையா? நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். எட்டு மணி ஆயிடுச்சு நைட்டு. ஸோ நைட்டோட நைட்டாக தான் கிளம்புறோம். டேடி தோ ரெடி. குண்டை பார்க்க வராரோ இல்லையோ, குண்டு குண்டா நெய் தோசை சாப்பிட்றதுக்கு வராரு. மசால் தோசை சாப்பிட்றதுக்காக தான் வந்து பெங்களூர் வராரு. பாவம் ஸ்வேதா விட்டு போக போகிறோம். என்ன என்ன? ஆமா, வீட்டை பார்த்துக்கோ, வீடு பத்திரமா இங்கே நகராம பார்த்துக்கோ. திடீர்னு எழுந்து கோச்சிட்டு வீட்டு ஓடி போயிடும். பிடிச்சி கயிறு போட்டு கட்டி வச்சுக்கோ.
என்னடா லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
இப்போ வந்து நிறைய பொருட்கள்லாம் கேட்டிருக்கா. ஹேங்கரு, மார்ச் ஃபெபி எல்லாம் இப்போதைக்கு கூட்டு போக முடியாது. அதனால எங்களால கூட்டு போக முடியல. அடுத்த வாட்டி கூட்டு போறேன்டா, சரியா?
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இல்லம்மா, பெங்களூர் போக போறீங்க ஃபர்ஸ்ட் டைமா? பெங்களூர் போனதே இல்லைல்ல. நீங்க போயிருந்தாலும் போகலன்னு தான் சொல்லணும்.
ஏப்பா?
ஏன்னா அப்படிதான் நான் டைட்டில் வைப்பேன், ஃபர்ஸ்ட் டைம் அம்மா இன் பெங்களூர் அப்படின்னு.
மானம் கெட்ட பல.
ஆக்சுவலா நாம வந்து ஜானுவோட கார்ல போக போறோம். ஸோ எங்களோட நினைக்கிறார் முஸ்டாக் முஸ்டாக் ப்ரூஸ் வெயின். வாங்க. சுந்தரி சுந்தரி கலர். எஸ், நாங்க வந்து Sundari family.
Sundari Sundari family நான் ஒரு big fan.
Thank you. Vibe infinity. So அந்த மாதிரி ஒரு வீடியோ. ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். சுந்தரி சுந்தரி போலாமா சுந்தரி? நான் ஒன்னும் சொல்ல, என் சுந்தரிய சொல்றேன்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே வச்சாச்சு. இங்க ஒரு ரெண்டு பேர் கத்திட்டு கிடக்குறானுங்க. ம் ஸோ வீட்டில் அவனுங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பாரு, அவனுங்களும் வரணுமா, குடிக்கிறானுங்க. டேய், அடுத்த வாட்டி கூட்டு போறேன்டா.
விட்டு போற பாத்தியா?
இன்னொன்று அங்கே ஹவுஸ் ஓனர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, பொத்திட்டு வீட்டில் கிடங்க. கிளம்பலாமா?
ஓகே, கிளம்பலாம். ஓம் நமோ நாராயணா.
ம் எல்லாரும் இஷ்ட தேவதை வேண்டிக்கோங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
ஓகே, சாப்பிடலாம். நாங்க வந்து அப்படியே ரோட்டு கடையில ஓரமா நிப்பாட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
அருமையான டேஸ்ட்.
நாங்க அதிகாலை அஞ்சு மணிக்கு போய் சேருவோம். அவளை போன் அடிச்சு அவளை எழுப்பணும்னா அவ எழுந்திருப்பாளான்னு வேற தெரியல. வெளியவே கொசுக்கடியில உட்காந்துக்க வேண்டியதான். வந்தான்னா சூப்பர்.
ஓகே, சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஓகேவா? ஸோ போலாமா?
போலாம்.
அட்ட ஸ்ட்ரெச் ஆறு மணி நேரம்.
ஆறு மணி நேரம் நான் இருக்கேன். நான் நான் தான் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் உங்களை.
விளங்கும்டா.
பெங்களூர் போய் தான் நாங்க காஃபியே குடிப்போம். பெங்களூர் போய் காஃபி வேணும்னு பதிவு பண்ணிட்டாங்க நாங்க.
சரி சரி, அதான் பேசிக்கலி நீ வந்து என்ன என்டர்டெயின் பண்ண போற.
எஸ், சிக்ஸ் ஹவர்ஸ் நான் தூங்காம உங்களுக்காக உங்களை நான் என்டர்டைன் பண்ண போறேன்.
ஓகே.
வைகையில நீங்கள் இல்லையா?
ஆக்சிடென்ட் நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னு. அம்மாடி மாப்பிள வந்து ஒரு ஏத்தி ஏத்தி உடச்சிட்டான் காரை.
ஸோ மாப்பிள்ள, அதுதான் என்னடா சத்தம் வந்துச்சுன்னு நானும் பார்த்தேன்.
Thirty minutes later மரண பயத்தை காட்டிட்டான்.
சீரியஸா?
ஆக்சுவலா நம்ம வண்டி உடஞ்சிருச்சு, பெரிய டேமேஜ். ஃபுட் ரெஸ்டர் இருக்கும்ல, அது வந்து டயரை கிழிச்சு டயர்ல ஓட்ட விழுந்துருச்சு. நம்ம வண்டி உடஞ்சதெல்லாம் பிரச்சனை இல்ல, அவன் வந்து செத்துட்டான்னு நான் நினைச்சேன். ஏன்னா வந்து அடிச்சு நம்ம நம்ம வண்டி இடிச்சு அவன் பறந்து போய் கீழே விழுந்துட்டான். விழுந்துட்டு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறான். நான் தான் போய் தூக்குறேன். போய் தூக்கிட்டு டேய் எழுந்துறா எழுந்துறா அப்படின்றேன். கண்ணு வந்து லைட்டா தானே இவ்வளவுதான். அப்புறம் அன்கான்சியஸ் ஆயிட்டான். அதுக்கப்புறம் அவனை அப்படியே தூக்கிட்டு போய் ஒரு ஓரமா படுக்க போறேன். படுக்க மாட்டான், எழுந்துக்கிறான் அப்படின்றான். டேய் நான் சொல்றதை மட்டும் கேளு, காதுல சொல்றதை வாங்கு, ஒண்ணும் இல்ல உனக்கு, ஒண்ணும் இல்ல, காலை நீட்டு காலை நீட்டு அப்படின்றேன். காலை மடக்கி மடக்கி வைக்கிறான். டேய் காலை நீட்டுறா படுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை படுக்க வச்சு தலையை மட்டும் தூக்கி பிடிச்சிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் அப்படியே சுயநினைவுக்கு வரான். போன் எங்க அப்படின்னே போன் இங்க இருக்கு, பாக்கெட்ல இருக்கு அப்படின்னு காட்டுறான். எடுத்து பார்த்தா ஃபுல்லா காலி, மூஞ்சில ஃபுல்லா ரத்தம். தலைவன் சூற போதை, பயங்கர போதை. என் பேஸ் என்னன்னா எல்லாமே பிரச்சனை. இந்த ஸ்டெப்னி டயர் வந்து உள்ள ஃபிட் ஆகல. ஸோ அதுல எல்லா இஷ்யூவும்
ரொம்ப தூரம் போக முடியாது.
இன்னொன்னு பெங்களூர் போய் தான் நம்ம வந்து டயர் மாற்ற முடியும். ஏன்னா இங்க லோக்கல் எங்கேயுமே இந்த டயர் கிடைக்காது. சரி ஓகே, ஏதோ நம்மளுக்கு பெருசா வர வேண்டியது சின்னதா வந்துருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு
மரண பயத்தை காட்டிட்டேன்.
அவன் இல்ல, அவன் வந்து எழுந்து கான்சியஸ் ஆயிட்டு மறுபடியும் வாய் பொளந்துருச்சு, பேச்சு மூச்சு இல்ல, அப்படியே ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி
ஆ
அப்படின்னு எழுந்து வரான்.
டேய் டேய் படுறா படு அப்படின்ற மாதிரி அவனை படுக்க போட்டு, இல்லைண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இது அல்டிமேட் என்னன்னா நல்ல தமிழ் பேசினான். டேய் உனக்கு யார் நம்பரா தெரியுமாடா? அம்மா நம்பர் தெரியும் அப்படின்றான். சரி நம்பர் சொல்ல உடனே நைன் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அமைதியாயிட்டான். தமிழ்ல ஏதோ பேசிட்டே தான் இருந்தான்.
என் பெயர் தமிழ் பித்தன்.
தலைவன் தெளிஞ்சு வந்ததுக்கு அப்புறம்
அரே அரே அரே
பாபு சார் முஜ்கோ தமிழ் நை ஆத்தாய அப்படின்றான்.
ஐயோ
ஆமா, பார்க்க
ஆமா டிராமா.
இந்த நடிப்பு தேவையில்ல, செத்த பையல.
அதாவது நம்ம ஸ்பீடா போய் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா கூட அது வந்து மனசு கேக்குன்றாங்க பைத்தியக்காரி. நம்ம வந்து ஃபாஸ்டா போனோம், நம்ம போய் இடிச்சோம், அதனால டேமேஜ் ஆச்சு அப்படின்னா வந்து சரி ஓகே நம்ம மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஒண்ணுமே பண்ணாம செவனேன்னு ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம், வந்து டம்முன்னு ஒரு அடி, தொப்புன்னு ஒரு சத்தம்.
நம்ம ஒரு அவ்வளவுதான் போயிருப்போம். போய் பாய.
ஆக்சுவலா இது வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு மேட்ரு. என்னன்னா இப்ப இப்ப அவன் வந்து உளுந்தான்ல, அவன் தலை எங்க தெரியுமா இருந்தது? நம்ம டயருக்கு அடியில இருக்கு. ஓகேவா? நம்ம ஸ்பீடா போல ஓகே. இன்னொன்னு அது சர்வீஸ் ரோடு, நம்ம வண்டி நிறுத்திட்டோம். இதுவே ஒரு ஹைவேஸ்ல நடந்திருந்ததுன்னா யோசியேன். சரி பரவாயில்ல, ஏதோ நம்மளுக்கு பெருசா வர வேண்டியது சின்னதா.
நம்ம கடவுள் நம்மளை கும்பிட்டு வந்ததானா நம்மளை
ஆமா.
பின்னாடி அங்க இன்னொன்னு ரெண்டாவது ஆக்சிடென்ட்.
காப்
ரெண்டு பேரா மாமி?
என்னன்னா இப்போ நாங்க இங்க ஆக்சிடென்ட் ஆச்சா சரி சொல்லிட்டு வண்டி டயர் வெடிச்சிருச்சு. ஸோ வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டி நாங்க ஸ்டெப்னி மாத்திட்டோம். எங்களுக்கு அடுத்து எந்த வண்டியுமே வரல. என்னடா இதுன்னு சொல்லிட்டு பார்த்தா ஆம்புலன்ஸ் வருது. ஆக்சுவலா நான் வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும் போதே டக்குன்னு அப்பதான் தலைவன் எழுந்து உட்காந்துட்டு அம்மாக்கு போன் அடுறானு. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் திட்டுவாங்க அப்படின்றான். ஏ ஒன்னும் சொல்ல மாட்டாங்கடா, நீ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லு, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. இல்ல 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 திட்டுவாங்க லைசன்ஸ் வேற இல்ல தலைவன்ட்ட.
திட்டுவாங்க திட்டுவாங்க திட்டுவாங்க.
ஆமா
ஏழு கழுத வயசாச்சு.
லைசென்ஸ் எடுக்காம சுத்திட்டு இருக்க.
அடுத்தடுத்த அடுத்தடுத்த கிரைம்.
ஆமா, அவன்கிட்ட கேட்டதுக்கு இல்ல என்கிட்ட லைசன்ஸ் இல்ல, அதனால எனக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். எதுவுமே இல்லாம வந்து வண்டியை விட்டாச்சு. பின்னாடி பாத்தீங்கன்னா மூணு நாலு பஸ் அடிச்சு கொலாப்ஸ் ஆகி கிட்டத்தட்ட நாலு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. நாங்க அங்க நிக்கும் போதே.
வந்துருச்சு பிக்கப் பண்ண.
போதே ஒரு பஞ்ச் ஆஃப் நல்ல மனுஷங்களா நாங்க.
ரத்த பூமி. ஆமா.
தப்பு தானே. ஆக்சுவலா மைண்ட்ல இருந்தது வெளியே சொல்ல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் நம்மளுக்கு முன்னாடி தான் போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க அவங்க வண்டியை நிறுத்தி அவங்க அந்த பையனுக்கும் அவங்க எனக்கு என் கூட வந்து ஹெல்ப் பண்ணாங்க. லைக் அவனை தூக்கி வைக்கிறதுக்கா இருக்கட்டும், வண்டியை தூக்கி ஒரு ஓரமா போடுறதுக்கா இருக்கட்டும். அப்புறம் அவங்க நினைச்சா கிளம்பி போயிருக்கலாம். அவங்க நின்று நம்ம வண்டிக்கு ஸ்டெப்னி மாத்தி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுத்து தான் போனாங்க.
மாத்தி.
அவர் பேர் கூட நான் கேட்கல. ஸோ இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா thank you so much bro, thanks a lot.
Thank you thank you.
இருந்த டென்ஷன்ல எனக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஆக்சுவலா நான் thanks சொன்னேன்.
ஆமா,
பட் அவர் போயிட்டாரு.
சொன்னோம்.
அந்த முதல்ல ஒரு நாலு பேர் இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க.
மெயின் ஆமா, ஃபர்ஸ்ட் பர்சன்
அதுக்கடுத்து ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் thanks சொன்னோம்.
நல்ல மனுஷாலும் நம்ம நாட்டுல
சீரியஸா
இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
உண்மைதான்.
ம்.
நாங்கள் வந்து நாலரை மணிக்கெல்லாம் வந்து போவோம்னு இருந்தோம். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஆறு மணி ஆயிடும்னு நினைக்கிறேன்.
சுந்தரி வைபோட போறோம்னா மறுபடியும் சுந்தரி.
சுந்தரி பாட்டை போடுங்க.
எனக்கு சுந்தரி வேணும்.
சுந்தரி சுந்தரி तुझं नाव काय आहे, तुझं गाव काय आहे ग?
கவலை உனக்கு சிரிப்பு. நம்ம இப்ப ஃபன்னா பேசுறோம், ஓகே. பட் ஆனா எனக்கு அவன் கீழே விழு விழுறத நான் பார்க்கல. ஃபர்ஸ்ட் டம்முன்னு இடிச்சான்ல, இடிச்ச அதாவது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து நம்மளுக்கு மைண்ட் எவ்வளவு ஸ்பீடா ரியாக்ட் பண்ணுது பாரு. இடிச்சோடனே இறங்குன உடனே அவனை போய் சட்டையை பிடிச்சி வண்டிக்கு காசு எடுத்துடா அப்படி அந்த ஸ்பார்க் ஸ்பார்க் இருந்துச்சு. கீழே பான்னு கிடக்குறான். அப்புறம் ஒண்ணுமே தோணல, ஐயோ என்னடா ஆச்சு, எழுந்துடுறா வாடா. அந்த கொலாப்ஸ் ஆன அவன்கிட்ட போயிட்டு நம்ம காசுக்கு நீ காசு கொடுத்துதான் ஆகணும், நீ தான் தப்பா வந்த வண்டி வண்டி நீ தான் இடிச்சேன்னு சொல்லி கேட்க முடியுமா? அவன் தான் இந்த பாட்டு பாடுறான் நமக்கு. ஐயோ, அடுத்த ஒரு ட்விஸ்ட் ஆக்சுவலா என்னன்னா, எப்பவுமே வந்து பெங்களூர் போகும்போது ஹைவேஸ்ல தான் போவேன். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்து ரைட்ல திரும்ப சொல்லிச்சு, அங்க நான் திரும்பல. அடுத்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து திரும்புறேன், அங்க வந்து ரைட்ல திரும்பவே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. உங்க பாத்தியா ஸ்வேதா?
ஏன்னா இந்த பேய் இருக்கு உங்களுக்கு.
இப்போ என்னன்னா ஊருக்குள்ள கூப்பிட்டு வந்துருச்சு. நடுவுல ஒரு ஹைவே வந்துச்சு, ஒரு குட்டியூண்டு ஹைவே, சூப்பரா இருந்தது. ஆனா இப்போ செம்மையா இருக்கு. இந்த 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 ரோடு பாரு, அப்படியே ஒரு பேய் மூஞ்ச. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச நம்ம ரூட் மாதிரி ஆந்திராக்கு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆந்திரா படம் திருப்பதிக்கு போக
அங்க பாருங்க, அம்மா சித்தூர் போட்டிருக்கு பாருங்க. சித்தூர் ஆந்திரா தானே?
ஆமா
கடைசியில திருப்பதியில கொண்டு வந்து விட்டுங்கடா.
ஓகே, ஸோ வந்து நாங்க இப்போ ஆந்திரா பார்டர் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆந்திரால இருந்து அப்புறம் கர்நாடகாவுக்கு போக போறோம்.
ஏம்பா இவ்வளவு தொலைவு வர ஒரு டீ கடை இல்லாம போச்சே இந்த ஊர்ல.
ஆ ஏமா டீ கடை எங்க ரோடே இல்லாம இருக்குமா பாதி இடத்துல.
அப்ப டீ கடை எப்பதான் வருமா?
இன்னும் கேளு, இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு எதுவுமே கிடையாதுமா. அறுபது கிலோமீட்டருக்கு எதுவுமே கிடையாதுமா.
காலையில அஞ்சு மணிக்கு போய் பெங்களூருக்கு டீ குடிப்பேன்.
அம்மா அங்க டீ கடை இருக்கு, ஆனா அடைச்சிருக்கு.
ஐயோ போச்சு.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
எப்படி தெரிகிறதா? ஃபுல்லா அடிச்சு தேய்ச்சி துவைச்சு டம்மு டம்முன்னு அடிச்சு ஏத்திட்டான். இதை வேற ரெடி பண்ணணும். ஸோ இதுக்கு வேற எவ்வளோ ஆகும்னே தெரில. நார்மலாகவே நாங்கள் என்ன நினைப்போம்னா, ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அதை விட பெருசாக ஏதோ ஒரு நடக்க வேண்டியதை வந்து சின்னதாக நடந்துருச்சுன்னு நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கலாம்.
எனக்கு என்ன விஷயம் புரியலைன்னா, நம்மளோட ஒரு குட்டியோண்டு பேட் டைம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா யோசி, வெறும் ஆக்சிடென்ட் நடக்கும்னா வெறும் ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம், இல்ல வெறும் டயர் வந்து வெடிக்கணும்னா வெறும் டயர் வெடிச்சிருக்கலாம்.
ஆமா,
ஆக்சிடென்ட்டும் ஆகி டயரும் வெடிச்சிருக்கு.
இதுதான் நான் எனக்கு ஷாக்கு. சவுண்டு கேட்டோன்னு நான் நினைச்சேன் ஓகே அவன் வந்து இடிச்சு அவன் வந்து நம்ம முன்னாடி தானே விழுதான் சைட்ல.
ம் ம் ஆனா நான் நிஜமா வந்து ஆடி கார் இப்ப நம்ம வச்சிருக்கோம், அதனால நான் அதை பத்தி பேசுறேன். சரியான பில்ட் குவாலிட்டி, பயங்கரமா வந்து இடிச்சான்.
உண்மையிலே மக்கா அவன் வந்து இடிச்ச ஃபோர்ஸுக்கு
ஆனா அந்த இந்த ஸ்கிராட்ச் தான் ஆயிருக்கு, ஓட்ட வேலையில ஒன்றும் ஆகல.
லிட்டரலி வேற வழி இல்லை.
எனிஹவ் நம்ம பம்பரை மாத்தி தான் ஆகணும். பட் ஸ்டில் வந்து அவ்வளவுதான் இருக்கு.
இது என்ன நினைச்சேன், அவ்வளோதான் பாதி போயிருக்கும்னு நினைச்சேன்.
ம்
அந்த சவுண்டுக்கு லைட்டா அந்த பெயிண்ட் ஸ்கிராச்சஸ்.
ஸ்கிராச்சஸ் தான். ஸோ ஒருத்தவங்க டீ கடையில போய் நீ டீ போடுறியா இல்லை நானே போட்டுக்கிட்டுமான்ற மாதிரி அவங்க போய் உட்காந்துட்டாங்க.
நான் வருகிறேன், இந்த வாரேன் இந்த வாரேன்.
டீ போடு ஸ்ட்ராங்கா டீ போடு.
ஃபைனலி you got இட்னா. நம்ம ஏதோ ஒரு நடுக்காட்டுல மாட்டிக்கிட்டோம்னு நினச்சோம், பட் ஸ்டில் கிடச்சிருச்சு. அது செம்ம டீ இல்லைம்மா, இஞ்சி டீ.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, குண்டு கிட்ட நாங்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த சொல்லவே இல்லை. அப்புறம் நாங்கள் அங்கே போகிற வரைக்கும் அவள் வந்து பயந்துக்கிட்டே இருப்பா. நேரில் போய் சொல்லிக்கலாம், நேரில் போய் காட்டுவோம், என்ன ரியாக்ட் பண்ணுறா எப்படின்றத பார்ப்போம். அவள் மோஸ்ட்லி என்ன மாதிரி தான் யோசிப்பா. சரி நம்மளுக்கு ஏதோ பெருசாக வர வேண்டியது இதுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவளும் யோசிப்பா.
இப்பதான் சுகமா இருக்கு.
டீ குடிச்சாச்சாப்பா, உங்க கட்டை வெந்துருமா?
உடம்பு நல்லா வலுவாத்திக்க குடிங்க, தெம்பா இருங்க.
அதுக்கப்புறம் கட்டை வேகுதோ இல்லையோ வெந்துரும்.
எஸ், ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
டீ நம்பர் டூவா? இன்னும் வந்து எப்படியும் போறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். தொப்பையில இன்னொரு டீயை நிரப்பிடுவோம்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
சேவ் பண்ணி பேங்க்ல போட்டு வச்சுக்கோங்க.
ஆனா உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
என்னதுமா?
நம்ம கிட்ட சின்னதா கேட்போம்.
ஆ
ஆனா நீங்க நீங்க ஒரு அவுட்புட் இருக்கு பாத்தியா?
அவுட்புட். ஆ அம்மா, அந்த டீ நான் போடலம்மா, அந்த தம்பி தான்மா போட்டான்.
உங்களோட கடையை செலக்ட் பண்ணி கொடுக்கணும்ல.
அப்படி இன்னொரு டீ குடிச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, நான் கோச்சிக்க மாட்டேன். நல்ல வரி குதிரை மாதிரி இருக்கேன். கையில காலெல்லாம் சேரும் சகதியுமா.
Two seconds later.
பயங்கர என்டர்டைன்மெண்டா இருக்கு.
ஆறு மணி நேரம் நான் இருக்கேன், நான் தான் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் உங்களை.
Six hours at stretch.
நல்ல தொப்பையில டீயை நிரப்பிட்டு படுத்துட்டேன்.
ஞாபகம் இருக்கு எனக்கு. இப்பதான் நான் கேரண்டின்னு வேற.
எவ்வளோ நல்லா என்டர்டெயின் பண்ணிட்டு வரேன்.
அடுத்த ட்விஸ்ட்டு, நாங்கள் வந்து இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம். பட் ஸ்டில் அடுத்த ட்விஸ்ட் என்னன்னா, ஸ்டெப்னியும் பஞ்சர் ஆயிடுச்சு.
இப்போ நம்மக்கிட்ட வேறு டயரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கிறேன். இந்த பாலம் இறங்குனா தான் எதுனாலும் பண்ண முடியும். வண்டியை ஒரு ஓரமாக போட்டு எல்லாரும் கேப் பிடிச்சி போயிடுவோம். காலையில் நான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வரேன். ரிம்மே பெண்ட் ஆயிடுச்சு.
ஒரு சரியான
இன்னைக்கு ஏன் தான் இப்படி நடக்குது நமக்கு? என்ன சோதனை?
என்னன்னு தெரியல மக்கா. ரெண்டு ரெண்டா வெட்டிது.
ஓ, இங்க பாரு, ஒரு பள்ளம் ஒன்று வந்துச்சு, அதுல பட்டு பொழந்துருச்சு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஐயோ ஐயோ, மழை பெய்யுது, சுத்தமா நேரம் சரியில்லை. ஐயோ,
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. மழை வேற நல்லா பெய்யுது.
நடுராத்திரி, அதாவது விடிய காலை நாலே கால்னு கூட சொல்லலாம். நாலே காலுக்கு பஞ்சர் தேடி அலையும் ரெண்டு பைத்தியக்காரங்க, அதுவும் மழையில.
மழையில அதான் அதான் ஹைலைட்.
அப்பா, இன்னொன்னு கூலிங்கா சில்லுன்னு வேற இருக்கு.
வா, அந்த ஊர் கிளைமேட்டுக்கும் மழை சண்டு
என்னோட ட்ரெஸ்ஸ பாத்தியா? ஸ்லீவ்லெஸ். ஒரு பஞ்சர் கடை இருக்கு, அவர்கிட்ட போயிட்டு கேட்போம்.
வந்துட்டோம்.
ஆக்சுவலி இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. டடன் டடன்.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான்.
இவர்கிட்ட போயிட்டு நாங்க கேட்டோம், அண்ணா பஞ்சர் பார்க்கணும்னா காலையில காலையில அப்படின்ட்டாரு. Twenty four hours.
twenty four ஹவர்ஸ்ன்னு சொன்னாங்கன்ட்டு வந்தோம்.
ஆமா, லைட்டு போட்டு வைக்கிறதுக்கு எதுக்குடா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்றீங்க?
நோ கிலோமீட்டர் அப்படி திருப்பி போகணும் வா.
அப்படியே ரிட்டர்ன் போவோம் வா. ஓகே, எல்லாரையும் கேப் ஏற்றி விட்டேன். இப்போ நான் வந்து காலையில பத்து மணி வரைக்கும் இங்கே இருந்து வண்டியை சரி பண்ணிட்டு, அது எப்போ சரியாகுதோ அதுக்கப்புறம் தான் கிளம்ப முடியும். காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு படுத்து தூங்க வேண்டியதான் கார்லயே. உனக்கு என் மேலே ஏதாவது கோவமா உனக்கு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லு, சரி பண்ணிடுறேன். இந்த மாதிரிலாம் பண்ணாத, ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ இப்படி பண்றது. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் சரி பண்றேன், ஓகேவா? வந்து உட்காந்தாச்சு. நிஜமாவே வந்து ஒரு ஒரு லாங் டேனே சொல்லலாம். ஆக்சுவலி ஒரு த்ரீ தேர்ட்டி இல்லை ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து வீட்டுக்கு ரீச் ஆக வேண்டியது. பட் வந்து மணி இப்போது நாலே முக்கால் ஆகுது, கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆயிடுச்சு. பட் ஆனால் நான் இன்னும் போகல, இவங்க இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி ராணியை தேடி ராஜா போவாருன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் எங்க.
ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் ஒரு நன்மைக்காக தான் இருக்கும். எல்லாமே வந்து ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். நியூட்டன்ஸ் லா ஒன்று இருக்கே, every action there will be opposite reaction அப்படின்னு. ஸோ நெகட்டிவாக நடக்குதுன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக நிறைய ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம நம்புவோம். காலையில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். போயிட்டு நான் டயர்லாம் சரி பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். டைம் ஆறு ஐம்பத்தி ரெண்டாவது. போலீஸ்காரங்க வந்து எழுப்பி விட்டாங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்பு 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 அப்படின்னு. அவங்க கிட்ட இறங்கி இது பஞ்சர் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. நான் பத்து நிமிஷமா அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்கேன். அவங்களை காணவே காணோம். பத்து மணிக்கு தான் கடை திறக்குமா? மணி ஒம்பது ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பக்கத்தில் இன்னொரு பஞ்சர் கடை இருக்குது. ஸோ ஒரு ஆட்டோக்கார அண்ணா தான் வந்து சொன்னாங்க, இங்கே போய் பாருங்க அப்படின்னு. போய் பார்ப்போம்.
மணி ஒன்பதரை ஆகுது. ஒரு பஞ்சர் கடையில் உட்காந்துட்டு இருக்கேன். இவர் வந்து ஆள் வரணும், ஆள் வந்தால் தான் என்னால் கடையை விட்டு போக முடியும் அப்படின்னாரு. போயிட்டு ஆளை கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் சின்ன வயசுல பண்ணது. சைக்கிள் டயரை கம்பு வச்சு உருட்டி இருக்கேன். அடே அநியாயம்டா இன்னைக்கு. பெங்களூர் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். இன்ச் பை இன்ச்சாக நகர ஆரம்பிச்சிருச்சு. ஓ ஆக்சுவலாக நேற்று நைட்டு காட்டினது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் காட்டுச்சு போகிறதுக்கு. பட் இப்போ வந்து ஒன்னே கால் மணி நேரம் காட்டுது. எனக்கு வேறு பயங்கரமாக பசிக்குது. நான் வந்து சாப்பிடவே இல்லை நேற்று நைட்டு சாப்பிட்டது. ஐயோ பல தடைகளை தாண்டி, பல கடல், மழை, புயல் எல்லாம் எல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லா டிசாஸ்டரையும் தாண்டி ஃபைனலி மீட் பண்ண போகிறேன்.
புயல்
இப்பயும் இந்த லாஸ்ட் ஒரு மினிட்ல கூட நான் வந்துட்டேன். கார் பார்க்கிங் இல்லை. அப்புறம் சுற்றி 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 அதுக்கு தனியாக ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க மேலையா எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது.
ஆளை வச்சுட்டான்டா மேல.
என்னை என்ன செய்தாய் பெண்ணே, நேரம் காலம் மறந்தேனே.
என்ன என்ன
தரையில் இருந்தும் வானில் பறக்கிறேன்.
மூஞ்ச பத்தியா நல்லா? எவ்வளவு நேரம் உனக்கு வர்றதுக்கு?
கொய்யால.
சரி வா, செஞ்சிருப்போம். குண்டு பயலே நல்ல குச்சி மாதிரி இருக்குடி. நான் சொன்னேன்ல, பழைய ராம் மாதிரி இருக்கு.
காதல் என்றால்
மேலே வித்தியாசமான வாசனை வருதுடா.
Grease, tyre இதெல்லாம் தான். Thank you, thanks for your party, house warming party.